வணக்கம், welcome. இது சிம்பிளி சமையல். நான் உங்கள் ரேகா. எல்லோரும் நலமுடன் இருக்க இறைவனை வேண்டுகிறேன். அப்படியே மழை சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்புறம் என்னங்க, சாயந்தரம் ஆனால் சூடாக எதாவது சாப்பிடணும் போல் எல்லாருக்கும் தோணும். எனக்கும் தோணுது. உங்களுக்கு கண்டிப்பாக தோணுதா சொல்லுங்கள். அப்போது ஏதாவது ஒன்று செய்யணும், ஆனால் சட்டுன்னு செஞ்சு கொடுக்கணும். அதே நேரத்தில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் சாப்பிட்ற மாதிரி அது கொஞ்சம் நல்லாவும் இருக்கணும், டேஸ்ட்டாக இருக்கணும், சத்தாக இருக்கணும். அப்படி ஒரு சூப்பரான பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு bonda தான் செய்ய போகிறோம். நல்லா சூடாக இந்த bonda கூட ஒரு ஃபில்டர் காஃபியோ இல்லை மசாலா டீயோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிடுங்க. ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க இப்போ நம்ம கிச்சன் போகலாம். இந்த bonda இன்ஸ்டண்ட்டாக, அதுவும் மைதாலாம் இல்லாமல் செய்யணும் அப்படின்னா ஒன்று கோதுமை மாவில் செய்யணும். ஆனால் நான் இன்றைக்கி செய்ய போகிறது மில்லட் மாவில். நம்மளுடைய பத்து வகையான மில்லட் கலந்த மில்லட் தோசை மாவு இருக்கு இல்லையா, செந்தூர் மசாலாவில், அந்த மில்லட் மாவில் தான் இந்த செம்ம டேஸ்ட்டான bonda செய்கிறேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. இல்லை நீங்களும் இதை மாதிரி பல வகையான மில்லட்ஸ் கலந்து வீட்டில் மாவு அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா அதிலிருந்து ஒரு ஒன்றரை கப் எடுத்துக்கோங்க. இல்லை வெறும் கோதுமை மாவில் வச்சு கூட செய்யலாம். ஆனால் நம்மளோட மில்லட் மாவில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒன்றரை கப் ஒரு முந்நூறு கிராம் மல்டி மில்லட் மாவு அதை எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு மட்டும் போட்டுக்கலாம். ஒரு முக்கால் டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்குங்க. இந்த அரிசி மாவு சேர்க்கறதுனால வெளி லேயர் நல்லா கிறிஸ்பாகவும் உள்ளே இருக்க லேயர் நல்லா சாஃப்டாக அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ முக்கால் டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் நான் சேர்க்குறேன். அதில் இந்த தயிர் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். அது ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நம்ம மைசூர் போண்டாலாம் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி மங்களூர் bonda சாரி, அந்த டேஸ்ட் இதில் வரும் உங்களுக்கு. அதனால் இப்போ அடுத்தது இதில் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் பிடிக்கும்னா சின்ன சின்ன பல்லாக தேங்காய் வந்து அப்படியே பொடியாக நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். இல்லை தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கலாம், அது ஆப்ஷனல். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கிக்கிங்க. ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு முன்னால் இந்த மாவை வந்து நல்லா திக்காக கரைச்சிக்கணும். ஏன்னா வெங்காயம் போட்டு கலக்கும் போது கொஞ்சம் வெங்காயம் தண்ணி விடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் கையோ இல்லை விஸ்க் வச்சிங்கன்னா நல்லா கட்டி இல்லாமல் சட்டுன்னு கலந்து வந்துடும். அதனால் இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு கூட நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ மாவு நல்லா இந்த இந்த பதத்துக்கு நல்லா திக்காக இருக்கணும். நம்ம உடனே சுட போகிறோம், டக்குன்னு சுட போகிறோம் அப்படின்னா ஒரே ஒரு பிஞ்சு சோடா உப்பு சேர்த்துக்கலாம், அது ஆப்ஷனல். இல்லை இது அப்படியே ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் இந்த மாவை ஊற விட்டுட்டிங்கன்னா சோடா உப்பு கூட சேர்க்க தேவையில்லை. இப்போ நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது கொஞ்சம் மாவு ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் செஞ்சுக்கலாம், அது உங்கள் விருப்பம். ஸோ அடுத்தது நம்ம தேவையான அந்த வெங்காயம், அந்த மசாலா எல்லாமே இதில் சேர்த்துடலாம்.
ஸோ இதெல்லாம் கலந்து விடும்போது இப்போ மாவு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் சேர்த்துருக்கேன். பக்கத்துலேயே எண்ணெய் வந்து வச்சுடுவோம். எண்ணெய் கொஞ்சம் சூடாக ஆரம்பிக்கட்டும். அதுக்குள்ளே இது எல்லாமே கலந்துருவோம். ஸோ ஈவினிங்கில் ஏதாவது சூடாக சாப்பிட்ணுன்னு தோணுனா சட்டுன்னு நீங்கள் செஞ்சுக்கலாம். நம்மளுடைய அந்த மல்டி மில்லட் ஃப்ளோரில் தோசை மட்டும் இல்லை, இந்த மாதிரி bonda செய்யலாம், அப்புறம் பணியாரம் செய்யலாம். ஸோ ஒன் ஒரு ஒரு தடவை நான் ஒன்று ஒன்று உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அடை செய்யலாம். ஸோ உங்கள் விருப்பம் தான், எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். எல்லாம் நல்லா கலந்து வச்சாச்சு. எண்ணெயும் சூடாகட்டும்.
உங்கள் வீட்டு சமையல் அதிக சுவையாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சு முடிக்க நீங்கள் எல்லாரும் என்னை ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த என்னுடைய ஸ்பெஷல் செந்தூர் மசாலாஸ் இப்போ உங்களுக்காக தயாராக இருக்குது. தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் தரமான பொருட்களை கொண்டு ட்ரெடிஷ்னல் கிரைண்டிங் ப்ராசஸில் எங்கள் வீட்டுக்கு நாங்கள் எப்படி அரைப்போமோ அதே மாதிரி உங்களுக்காகவும் நானும் என்னுடைய குழுவும் சேர்ந்து செஞ்சுருக்கோம். அதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன்.
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே மிதமான தீயில வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து வெளி லேயர் நல்லா ப்ரௌனாக, கோல்டன் ப்ரௌனாக வெந்து உள்ளே இருக்க மாவும் நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து நீங்கள் அப்படியே போட வேண்டியது தான். கொஞ்சம் மீடியம் சைஸ் போட்டாலும் சரி, இல்லை குட்டி குட்டியாக மினி bonda மாதிரி போட்டாலும் சரி, அது உங்கள் விருப்பம். ஒரு ஏழு எட்டு bonda அப்படி போட்டுக்கலாம். அப்படியே மிதமான தீயில விட்டுடுங்க. ஒரு நிமிஷத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா அதுவே அழகாக பந்து பந்தாக மேலே எழுந்து வந்துடும். நீங்கள் போட்டு கிண்ட வேண்டாம். அப்புறம் ஜஸ்ட் ரெண்டு பக்கமும் அப்படியே அப்படியே திருப்பி விட்டால் போதும். நல்ல வாசனையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட சொல்லுங்கள். நீங்கள் இல்லைன்னா கோதுமை மாவு, ரெண்டு வகையான மில்லட் மாவு நீங்கள் வீட்டில் வச்சுருந்து அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா அது மூணும் கலந்து கூட செய்யலாம். ஆனால் நம்மளோட மாவில் பத்து விதமான மில்லட்ஸ் இருக்கிறதுனால டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனில் மொறு மொறுன்னு டேஸ்டான ஒரு bonda ரெடி. இது கூட ஒரு ஃபில்டர் காஃபி, அப்படி இல்லைன்னா நல்ல ஒரு சூப்பரான மசாலா டீ வச்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இது சிம்பிளி சமையல். நான் உங்கள் ரேகா. Thanks for வாட்சிங். Take care. Bye.